மத்திய ஒன்றிய அரசு அறிவித்துள்ள புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாநில அரசுக்கு நிதி என கூறுவது மத்திய அரசின் சர்வாதிகார போக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் குற்றச்சாட்டு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் தஞ்சை மாவட்ட அளவிலான ஒற்றை மற்றும் இரட்டை இறகுபந்து போட்டி தஞ்சை வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சிவக்குமார் தலைமையில் ஏ ஆர் ஆர் மெட்ரிக் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், எம்பி கல்யாணசுந்தரம், முன்னாள் எம்பி ராமலிங்கம், எம்எல்ஏ அன்பழகன், மாநகர துணை மேயர் தமிழழகன் ஆகியோர் கலந்து கொண்டு இறகுப்பந்து போட்டியினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இப்போட்டியில் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளிலிருந்து பத்து வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தபோது, மத்திய ஒன்றிய அரசு அறிவித்துள்ள புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாநில அரசுக்கு நிதி என கூறுவது மத்திய அரசின் சர்வாதிகார போக்கு எனவும், மேலும் மத்திய பாஜக அரசு மாநில அரசுகளின் கோரிக்கைகளை ஏற்க மறுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சங்கர், ஒன்றிய துணை பெருந்தலைவர் கணேசன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுதாகர், ஏ ஆர் ஆர் பள்ளியின் தாளாளர் வைத்தியநாதன் மற்றும் கழக நிர்வாகிகள், உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய யூஜிசி நிதி வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் பலமுறை வலியுறுத்தியும், கல்விக் கொள்கையை மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவேன் என்று மிரட்டுவது ஒரு சர்வாதிகார போக்கு. மாணவர்கள் நலன் கருதி ஒன்றிய அரசு தன்னுடைய சர்வாதிகார போக்கை கைவிட்டு மாநிலங்களுக்குரிய நிதி பகிர்வை முறைப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டிருக்கிற அந்த நிதியை உடனடியாக வழங்கி உயர்கல்வியை உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு முதலமைச்சருக்கு துணை நிற்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு உண்டு. அதை காலம் தாழ்த்தாமல் அந்த நிதியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.